பேர் சொல்லுங்க.
ஆ
என் பேரு
இது சொத்து பத்து லலிதா.
சொத்து பத்து லலிதா.
ஆ
சரிப்பா. லைட்டா ஆ எக்கோ பாடும்போது மட்டும் எக்கோ கெயின் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ நீ வந்ததுக்கப்புறம் தானே அவர் எந்திரிச்சு நிற்கிறாப்புல. இவ்வளோ நேரம் நாங்கள் என்ன மண்ணலி ஆய போட்டோம்?
இடையில இடையில பேசாதீங்க, செட் பண்ணிட்டு இருக்கேன்ல.
நீ செட் பண்ணுறது தான் தெரியுது. ம் டேய் அங்கே நின்றா என்னடா மஞ்சுநாதன் நிற்கல, அங்கே போய் நின்றானே.
இப்ப தெரியுறேனா?
இவ இது வந்து இங்கே வந்து நிற்கிது.
வண்ண தமிழுக்கு சாய்வில்லை, வங்காள விருகுடாவிற்கு ஓய்வில்லை. எழுத்துக்களை உடுத்தி கொண்ட என்னுயிர் தமிழே, உன் சுவையை உச்சரிக்க உச்சரிக்க உயிர் தலைக்கும் உன்னால் ஓராயிரம் சூரியன்கள் கண்விழிக்கும். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். தமிழை உனை மட்டும் எழுதுகையில் அது உயிர் பெறுகிறதே உன் திருவருள்தான். உன்னை பற்றி பேச உனையே வணங்குகிறேன். சிறகு முளைத்த வார்த்தைகளால் செந்தமிழை தொடங்குகிறேன். நல்லா கையை தான் தட்டுங்க. எட்டு நிமிஷம் தானே கொடுத்துருக்காரு. என்ன
நீங்கள் ரெண்டு நிமிஷம் தட்டிடாதீங்க.
இந்தாம்மா ஓவரா பாடிட்டு போயிருக்கீங்களா?
ஆ
என்ன மெட்ராஸா?
நான் நீ என்னமோ செந்தமிழ்னா இப்போ பெரிய கூவ தமிழை கிளப்புற. நான்
பார்க்கறதுக்கு கொஞ்சம் பர்சனாலிட்டியா இருப்பேன். வாயை திறந்தேன்னா முனிசிபாலிட்டி கூவுமே கொப்பளிக்கும்.
அதான் கொப்பளிச்சு கொப்பளித்து வருதுமா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கொப்பளிக்கும். சொந்த பந்தம் எப்பா சொந்த பந்தம் உறவுகளோட போனா தானே பொண்ணே கொடுப்பாங்க. அட கிறுக்கு, உறவுகளோட போனாவா பொண்ணு கொடுப்பாங்க? நல்லா என்கிட்ட நாற்பது பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க, உங்க பொண்ணு அனுப்பி வேணா பொண்ணு கொடுப்பானா? உண்மையை பேசணும், சம காண்டாயிடுவேனா.
ஆயா என்ன என்ன எனக்கு கல்யாணம் பண்ண போகும்போது
ம்
ஏழு பேர் ஒத்தப்படையில் போகணும்னு எங்கள் சுமோவை கிளப்புனாங்க.
ஆமா, அப்படிதான் போகணும்.
ஆறு பேர் கணக்கு இருந்துச்சு, ஒரு ஆள் குறைஞ்சிச்சு.
சரி
எங்கள் அப்பா பத்த அப்பத்தால் வண்டியில் ஏற்றின கணக்குக்கு பொண்ணு வீட்டில் போய் இறக்குனா அந்த பொண்ணோட அப்பத்தா ஒன்று இருந்துச்சு.
சரி. ம்
ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பேச விட்டுட்டு உள்ளே போய் பொண்ணை பார்த்து முடிச்சு நூறு பவன் பேசி முடித்து எல்லாம் வெளியில் வந்துட்டான். பொண்ணு கொடுக்குறோம்ட்டாங்க.
ம்
வீட்டுக்கு வந்து சேர்ந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, பொண்ணு இல்லைன்ட்டாங்க.
ஏன்,
இந்த கிளவி வேலை பண்ணி வச்சுட்டு வந்துட்டா எங்கள் அப்பத்தா.
என்ன வேலை?
என் பேரு முரட்டு சொத்து, ஊரில் பெரிய சனக்கட்டு, அம்புடி சம்பாத்தியா, நிறைய பணம் இருக்கு, என்ன ராத்திரியானா வீடு தங்க மாட்டான்ட்டு வந்துட்டா கிளவி.
சரி, ஆமா கரெக்டு தான். ஆமா,
பட்டிமன்ற முறைனாலும் அவங்க பொண்ணு கொடுத்துருப்பாங்க. அதோட முடிச்சதே என் கதை.
இதுல உறவு உறவு உறவுன்னு பேசுறீங்க, என்ன பேசுறதுக்கு வேற ஒருத்தர் வந்திருக்கிறீங்க. மனசாட்சி வேண்டாம். எங்க கல்யாணம் பண்ண புதுசுலதான் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைலாம். அதுக்கப்புறம்லாம் ஒரே விஷயம் தான், மொவலே ஒண்ணு நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும்.
ஆ
வெட்டியே கொன்றுவேன். கட்டுனா என்னதான் கட்டுவேன்னு என் புருஷன் ஒத்த காலில் நின்னார்.
என்னண்ணா
சத்தியமாங்க, ஜஸ்ட் சிக்ஸ் மந்த் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. ஆறு மாசத்துல இப்ப சொல்றாரு வெட்டுனா ஒன்னதான் வெட்டுவேன்.
ஆறு ஆறு மாசமா?
ஓவரா பேசிக்கிட்டு திரியிறியாமே. யார் ஆறு கல்யாணம் ஆகி ஆறு மாசம்
ஆ சரி, இவங்க சொல்கிறாங்கம்மா, எனக்கு என்னம்மா தெரியும்.
என் வீட்டுக்காரர் சொல்றாருங்க, பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, உன்னெல்லாம் விட்டா இன்னொரு சாய்ஸ் எனக்கு இருக்குன்னாரு. மேடையிலே இவ்வளவு அமைதியா பேசுறேனே, வீட்டுல எவ்வளவு அமைதியா பேசியிருப்பேன்.
தெரியுது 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 தெரியுது.
நான் சொன்னேன், பாஞ்சாலி தெரியுமா திரௌபதி, அஞ்சு புருஷன் எனக்கு இன்னும் நாலு சாய்ஸ் இருக்குன்னு.
அதோட வீட்டில் பேசாமல் தூங்கியிருப்பானே. கரெக்ட்.
பேசக்கூடாதுங்க. என்ன நான் அதுக்காக பணம் தான் முக்கியம்னு ஒரு வேளை நான் பேசுறதுனால எனக்கு உறவுகளை பிடிக்காதுன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. சத்தியமா என்ன மாதிரி ஒரு எக்ஸாம்பிளான மருமக உலகத்திலே கிடையாது.
நீ தான் உதாரணம் மருமக.
Yes of course.
ஆ
எனக்கெல்லாம் என் மாமியார் மாமனாரை விட என் புருஷனுடைய மாமியார் மாமனார் தான் அவ்வளவு பிடிக்குங்க. எனக்காக கைத்தட்ட மாட்டீங்களா?
இரு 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 குழப்புறேன் குழப்புறேன் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டேன்.
ஏன்
மெட்ராஸ் வேலையை நீ காட்டுற.
என்ன குழப்பம்?
என்ன சொன்ன திருப்பி சொல்லு.
எனக்கெல்லாம் என் மாமியார் மாமனாரை விட என் புருஷனுடைய மாமியார் மாமனார்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்போ உங்கள் அப்பா ஆத்தா குழப்பிட்டாங்க பத்திலா?
ஆமா,
எவ்வளவு டெக்னிக்கா பேசுறதுக்கு பாருங்க. என் புருஷனோட மாமா மாமேனா உங்க அப்பா ஆத்தா.
எஸ். நான்லாம் வீட்டுக்குள்ள போகும்போதே மாமியார் வீட்டுக்குள்ள ஒரு கொள்கையோட போனேன்.
என்னன்னு?
அந்த வீட்டுல இழுத்தரைக்கு அம்மி இருக்கக்கூடாது, மாப்பிள்ளைக்கு மம்மி இருக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆறு மாசத்துல அம்மியை மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன். மம்மி என்ன எதுவும் பண்ணல. ஏன்?
யா
பாவங்க, எண்பத்தஞ்சு வயசானாலும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வருதுங்க அந்த அம்மாவுக்கு.
ஓ
அதனால வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அதனால தான் வச்சிருக்கேன். அப்படியே உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் மகிழ்ச்சி. சத்தியமா பைத்தியக்காரன் கூட நம்ப மாட்டான். உறவுகளால் இன்றைக்கு மகிழ்ச்சி கிடையாதுங்க, வரவுகளால் தான் இன்னைக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி. மறந்துடக்கூடாது.
அது உண்மைதான்.
உனக்கும் வேணும் எனக்கும் வேணும், கட்டு கட்டா காசு வேணும், தப்பு மாலு துட்டுக்கு தானே டெய்லி நாம திரியிறோமே. காலேஜுக்கும் மேரேஜுக்கும் காசு வேணும், கல்லூரிக்கு போகும்போது காசு வேணும், கட்டையில போகும்போது காசு வேணும், கல்லறையில் தூங்கும் போது காசு வேணும். No money, no money, no honey, no honey ma.
no Money.
No money, no money, no honey, no honey ma. ஃபிகரை தேத்திடவும் party வச்சிடவும் பர்சு முழுவதுமே காசு வேணும். டென்ஷன் ஏறிடுச்சா, டென்ஷன் கூடிடுச்சா, மருந்து வாங்கிடவும் காசு வேணும். பணம் தான் பூலோகம் சுத்தி வரும் பெட்ரோலு, அட காசு தானே என்னைக்குமே கடவுளோட ரிமோட் கண்ட்ரோலு. காசு இல்லனா லைஃப் இல்லடா, கைய குத்தும் ஒய்ஃப் நைஃப், ஒய்ஃப் நைஃபா.
ஒய்ஃப்னா நைஃப்னா கத்தி.
ம், பொண்டாட்டி கத்தி.
ஆ என்ன? ஆ
எங்க ஒரு காலத்துல ஹரிச்சந்திரன் பொண்டாட்டியை வித்துட்டு கஷ்டப்பட்டாரு, வித்துட்டாரு.
ஆ அடகு வச்சாரா வித்தாரா? ஹரிச்சந்திர மகாராஜா.
Yes of course.
ஓ
ஆனா ஏன் புருஷனா இன்னைக்கு வித்து ஒய்ஃபோட கஷ்டப்படுறாரு.
அவர் வித்து கஷ்டப்பட்டாரு, நீ வித்து ஒய்ஃபோட கஷ்டப்படுறாரு.
எல்லாருமே அப்படிதாங்க.
With wife.
Yes of course.
நானா என் ஒய்ஃபை நினச்சி நான் கவலைப்படுறது இல்லை, எதை பற்றி கவலைப்படுறது இல்லை.
ஏன்
நான் பட்டிமன்றம் முடிஞ்சு போகும்போது அவள் வேலைக்கு போயிடுவா, அவள் வேலை முடிஞ்சு வரும்போது நான் பட்டிமன்றத்துக்கு வந்துடுவேன். நம்ம போலமா அப்படி நோ ப்ராப்ளம்.
இப்போ என்ன பேச்சு வளர்மதி அப்பாவும்
இது கடையில் ரெண்டு குழந்தை இருக்குது, அது இறைவன் கொடுப்பது, நம்மளுக்கு என்ன இருக்கு?
நல்ல மனுஷன்.
சார் நான் தானே என் பொண்டாட்டிட்டு வந்து சொல்லு, அவன் மட்டும் நம்ப மாட்டான் நல்ல மனுஷன்.
எஸ். வளர்மதி அக்காவும் ராணிகுமார் அக்காவும் என்ன பேச்சுங்க.
ஆ
ஐயோ என் புருஷனை கொஞ்சுவேன், மடியில போட்டு கொஞ்சுவாரு, பீச்சுக்கு போவோம்.
ஆ காலம் போன இடத்துல பீச்சுக்கு போடுறதுல என்ன பெரிய விஷயம்?
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க. அண்டார்டிகால மனுஷன் வர முடியாது, ராணியை காட்ட புருஷன் வாழவே முடியாது.
கரெக்டுக்கா. என் தெய்வமே, அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா நிறுத்தி உனக்கு மாலை வாங்கி போட்டு பாருமா.
இல்ல நல்லா யோசிச்சு பார்க்கணுங்க. இந்த வாட்டர் பாட்டில் எவ்வளோ? ஒரு லிட்டரு.
சார் குவார்டர் பாட்டில் எவ்வளோன்னு கேட்குறேன்.
ஹலோ,
வாட்டர் பாட்டில்ரா, ஏன்டா குழப்பத்தை உண்டு பண்ணி விடுறியா? இது தாபா கார்டனா? இது மலர் மலர் தாபா சார் ஒரு லிட்டரு இருபது ரூபா.
அட சாதாரணமா ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் எவ்வளோ? ஒரு லிட்டர் இருபது ரூபா வாட்டர் பாட்டிலுங்க.
ஆ
நான் இந்த விஷயத்தை பேசிதான் விஜய் டிவில ட்ரெண்ட் ஆனதுனால இதை பேசுறதுல எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் நல்லா ஒரு லிட்டர் ஃபுல்லா குடிச்சாச்சு. அதை இப்ப நான் இறக்கணும்.
ஆ
எவ்வளோ? சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல,
நாமக்கல்ல எட்டு ரூபா,
சேலம்ல பத்து ரூபா.
பத்து ரூபா.
இருபது ரூபா தண்ணியை குடிச்சா பத்து ரூபா வெளியே போறதுக்கு கொடுக்கணும்.
ஏ
நல்லா சொல்றேன், தயவு செஞ்சு காதை கொடுத்து கேட்டுக்கங்க. கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் மட்டும் சில்லறை தேவைப்படாது, கழிவறை போறதுக்கு கூட சில்லறை வேணும் இன்னைக்கு.
கண்டிப்பா.
யோசிச்சு பாத்துக்கங்க. காசு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. அவங்க சொல்றாங்க, எங்க கிட்ட இருப்பவர்கள் தானே எங்களுக்கு செல்வங்கள். என் பிள்ளை எங்களுக்கு செல்வம் இல்லையா? என் பொண்டாட்டி செல்வம் இல்லையா? என் புருஷன் செல்வம் இல்லையா? இருப்பவர்கள் எல்லாம் செல்வம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன இருப்பவைன்னு இருக்குதோ அதுதான் செல்வம். அதை வச்சுதான் உங்களை மதிப்பான்.
சீக்கிரமா பேசுங்க, சீக்கிரமா பேசுங்கம்மா.
ஒய்
நான் ஊருக்கு போகல, நான் நாளைக்கு தான் போவேன். வேன் வந்துருச்சு, வேன் வந்துருச்சு. அம்மாவெல்லாம் ஊருக்கு போக சொல்லு. பேசுக்க, நான் தீர்ப்புலாம் இன்னைக்கு சொல்லல.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கொடை பிடிச்சு நைட்டுல பறக்க போற ஹைட்டுல, தலகாலு புரியல தலைகீழா நடக்கிற. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. போடு வேண்டாம் மேட மேல கால மேல, குரங்கு கிட்ட மாட்டிக்கின சந்தன மாலை. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. நல்ல வாய சம்பாரிச்சத நாரவாயன் தின்னுறான், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறக்கிறான். காசு பணம் துட்டு மணி மணி.
ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம்.
எனக்கு ஒரு டவுட் நடுவர்களே, என்ன
ஏண்டா இவ்வளவு நேரம் மெதுவாக தானே வாச்சிக்கிட்டு இருந்த, வேனு வந்தவுடனே நமக்கு சுவிட்சு பிடிங்கிட்டு போயிட போதுடா. இந்த விவரத்தை இந்த விவரத்தை மட்டும் லேசாக சொல்லியிருந்தேன்னா இவங்களை யாருமே பேச விட்டுருக்க மாட்டேனேனா.
நல்லா யோசிச்சு பாருங்க. சத்தியமா நான்லாம் சொல்றேங்க, ஒரு ஆண் குடிச்சா, குறிப்பா புருஷன்லாம் குடிச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஏன் புருஷன் குடிக்கிறதுக்கு யாராவது சந்தோஷப்படுவாங்களாமா?
ஏன் எந்த பொண்டாட்டிக்கும் பிடிக்காதுல்ல, எனக்கு பிடிக்கும்.
ஆ யா
ஏன் புருஷன் ஏன் தெரியுமா குடிக்கிறாங்க? எல்லா புருஷனுக்குமே சொல்றேன், சம்சாரம் கொடுக்காத சந்தோஷத்தை சாராயம் கொடுக்குதுங்க, அதனால குடிக்கிறாங்கங்க.
ஆ ஓஹோ, ஒன்று தெரிஞ்சுக்க. ஆனா பெண்கள் இருக்கிய பாருங்க, ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், பத்து வீட்டுல காட்டிட்டு தான் அந்த அக்கா செருப்பை காலிலே போடும்.
ஆ ஆ
அக்கா திருச்செங்கோல செருப்பு வாங்கினேன் இரநூத்தம்பது ரூபா சொன்னேன், நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன், நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஆனால் என் ஆம்பளை அப்படி கிடையாது. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குடிச்சிருப்பான். எவன்ட்டையாவது சொல்கிறானா? எவன்ட்டையும் சொல்ல மாட்டான். ஏன் தலை தொங்கிரும் நிமிந்தாவுல சொல்றதுக்கு.
இன்னைக்கெல்லாம் மனுஷனுக்கு ரெண்டே பிரச்சனை தான் சார்.
ஏ
சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு பொருளாதாரம், இன்னொன்னு பொருந்தாத தாரம்.
ஏ கரெக்டுமா
பிரச்சனை பண்றாங்க சார், லைஃப்ல ஜாலியே இல்லை. இப்ப எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யாரா இருந்தாலும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஓஹோன்னு இருக்கீங்களா வாழ்க்கையில?
இல்லையே?
எவ்வளவு கமிட்மெண்ட்ஸுங்க, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. காசு பணம் இல்லைன்னா நாங்க வாழ்ந்துருவோம், நாங்க சந்தோஷமா இருப்போம். அப்படியே எனக்கு வாயிலே குத்தணும் போல வருது. உங்க வாயில தான். நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா பெண்களுமே எப்படி கணவன் வேணும்னு ஆசைப்படுறோம். பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர கதிர் ஜீவா மாதிரி நமக்கு புருஷன் கிடைக்க மாட்டானான்னு ஏங்குறோம். வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வருது.
நாங்களும் தான் என்னென்னமோ நினைக்கிறோம். எங்களுக்கு கிடைக்கிறது பாரதி கண்ணம்மா வெண்பா மாதிரியே வந்து மாட்டுறா. நாங்கள் என்ன பண்ணுறது?
அவ்வளவுதான். எங்க சந்தோஷம் இருக்கு?
ஆ
இதுல உறவுகளால சந்தோஷம், உறவுகளால சந்தோஷம். உறவுகள்னா என்ன? புருஷன் மட்டும்தான் உறவ, புள்ள மட்டும்தான் உறவ?
ஆ
அண்ணன் தம்பி மாமன் மச்சன் எல்லாரும் உறவு தானே. நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ராணிக்குமார் அக்கா, வாய்க்கிலேயே இவ்வளவு நேரம் பேசுனீங்கல்ல, புதுக்கோட்டையில போன வாரம் வீடு கட்டி முப்பது லட்சம் ரூபா வீடு கட்டி பால் காய்ச்சினீங்க.
ஆ
நான் என்ன கேட்கிறேன், முப்பது லட்சம் ரூபா மினிமம் இன்னைக்கெல்லாம் வீடு கட்டி பால் காய்ச்சுறீங்களே, அந்த முப்பது லட்சம் ரூபா வீட்டுல உங்களுக்கு நாய் வளர்க்கறதுக்கு இடம் இருக்கு, உங்க தாயை வர வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லையா?
ஆ கார் நிப்பாட்டுறதுக்கு பதினாலு அடியா பதினோரு அடியான்னு பார்த்து போர்ட்டிக்கோ போடுறவன் தான் அப்பா அத்தா இருக்கிறதுக்கு இடம் போட்டு வீடு கட்டுறதுக்குன்னு யோசிக்கிற காலம் தானே.
யோசிச்சு பாருங்க. எட்டனா இருந்தாதாங்க வாழ்க்கையே என்னை மதிக்கும்.
ஆ
எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேக்கும், பத்தனா இருந்தா பத்தூரு எம்பாட்ட பாடும், கொட்டையோ முட்டையோ சொட்டையோ மொட்டையோ எட்டனா இருந்தாதான் ஊரே ரெண்டு பட்டு போகும், இந்த நாடே ரெண்டு கட்டானாகும். எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேக்கும், பத்தனா இருந்தா பத்தூரு எம்பாட்ட பாடும். நிறைவா எப்படி சொல்லி முடிக்கிறேன்?
ஏமா முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன்,
வாட்
இவ்வளோ கூட்டமும் நம்மளுக்குன்னே நினச்சேன், நம்மளை பார்க்கத்தான் இருக்காங்கன்னு நினச்சேன்.
தப்பா நினைக்க கூடாது. ம்
இவ்வளவு ஃபோக்கஸ் போடையிலே நான் சந்தேகப்பட்டிருக்கப்படாதா? மேடை இது மாதிரி இருக்கையிலே நான் யோசிச்சிருக்க கூடாதா? மாவட்டம் ஒரு தடவை எந்திரிச்சு போய் போன் பேசுனதுக்கு ஒரு வண்டி வந்திருக்கு. இன்னும் எத்தனை தடவை போவாங்க, எத்தனை வண்டி வரும்னு தெரியலை.
நம்ம முடிச்சுட்டு வண்டியை நம்ம கிளப்புறது நல்லது.
எனக்கு அப்பையிலேருந்தே ஒரு சந்தேகமாவே இருக்கு நடுவர்களே. நான் எந்திரிச்சு வந்து நிற்கும் போது எல்லாரோடைய ஃபேஸும் இப்படி இருந்துச்சு, ஏன் எல்லாரும் இப்ப அங்க பாக்குறாங்க?
சோலா ராதா பாரு, பார்த்தா முக மலர்ச்சியே வருது, பார்த்துக்கிட்டு தான் இருக்குன்னா.
அதுலயும் பாட்டு போட்டிருக்காங்க, சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல காசு பணம் ஏதும் தேவையில்லை.
ஆ
காசு பணம் தேவையில்லை, சொந்தம் மட்டும் போதுன்னா மண்ணவாரியா திம்பிங்க எல்லாம்.
ஆ
சம்பாரிச்சா தானே நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியும். இருபது வயசு வரைக்கும் தாங்க ஆம்பளை பசங்களுக்கு வேலை வேலைக்கு வீட்டுல சோறு போடுவாங்க. இருபது வயசுக்கு அப்புறம் வேலைக்கு போனா தான் சோறு, அடி வெளுத்து விடுவாங்க.
அது உண்மை. ஆ
படிச்சவனுக்கு ஐடி கம்பெனிலையும் படிக்காதவனுக்கு நைட்டி கம்பெனிலையும் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறான்?
அந்த நைட்டிக்கு தான் சி காசுக்கு காசுக்கு பதட்டம் வந்துருச்சுமா எனக்கு.
டப்பு நைட்டிக்கு.
தானாக வருது இல்லை, ஒரு மாதிரி சவுண்டில் வருது எனக்கு.
நிறைவா சொல்றேன் கேட்டுக்கங்க.
ஆ
பணம் உன்னிடத்தில் இருந்தால், பணம் உன்னிடத்தில் இருந்தால் வழிப்போக்கனும் உனக்கு சொந்தக்காரன். பணம் உன்னிடத்தில் இல்லை என்றால் சொந்தத்திற்கும் நீ ஒரு வழிப்போக்கன் என்பதை மறந்து விடாதே என்பதை மட்டும் சொல்லி, இனி நான் பேசுறது மட்டும் இல்லை, ஐஸ்வர்யாக்கா பேசுறது யாரும் கவனிக்க போறது இல்லைன்றதை மட்டும் சொல்லிட்டு
கொஞ்ச நேரம் இறக்கி விடாமல் வேன்லேயே வச்சிருக்கப்படாதாப்பா?
தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அவர்கள். நன்றி, வணக்கம். ஜெய்.
ஒரு வார்த்தை சொல்லியிருக்கப்படாதா? கொஞ்ச நேரம் வண்டியில் வச்சிருக்கப்படாது? இறக்கி விட்டிய. இப்பொழுது பட்டிமன்றத்தினோட நிறைவு பேச்சாளர் மன.